திரைப்பட நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்களின் 50வது பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மத்திய சென்னை தொகுதி அண்ணாநகர் தெற்கு பகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் சார்பில் தலைவர் விஜய் அவர்களின் 50வது பிறந்தநாளை முன்னிட்டு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார்கள். தொடர்ந்து இலவச கண் பரிசோதனை, கண் அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படுவோருக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. மேலும் இரத்த அழுத்த பரிசோதனை நடைபெற்றது. மேலும் தலைவர் விஜய் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி கொண்டாடக்கூடாது என தலைமைக் கழகம் அறிவுறுத்தலின்படி ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இந்த மருத்துவ முகாம் மூலம் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்கள் பயனடைந்தனர். மேலும் இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு தலைவர் விஜய் அவர்கள் இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து மக்கள் சேவை ஆற்ற வேண்டும் என்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.